வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்றைக்கி எங்களுக்கு இறால் கிடச்சிருக்குது. இது தள்ளுமடியில் உள்ள இறாலுங்க. இந்த இறாலை வச்சு தான் இன்றைக்கி நாங்கள் லூடன்ஸ் செஞ்சு, இறால் லூடன்ஸ் செஞ்சு சாப்பிட போகிறோம். இப்போ இறாலை வந்து நம்ம உடச்சி எடுத்துக்கிருவோங்க, சுத்தம் செஞ்சு எடுத்துக்கிருவோம். இறாலை வந்து இப்படி உடச்சி எடுத்துக்கிறனுங்க. இது முதுகில் வந்து ஒரு நரம்பு மாதிரி இருக்கும். அந்த நரம்பை எடுத்துடணும். இல்லட்டா நறுக்கு நறுக்குன்னு அதில் மண்ணெல்லாம் இருக்கும். நறுக்கு நறுக்குங்க இதாக இருக்கு பாருங்க, அந்த நூல் மாதிரி. இப்படி நம்ம எல்லா இறாலையுமே இப்படி உடச்சி எடுத்துக்கிறேன்னு, அந்த முதுகு சைடு உள்ள மட்டும் நம்ம எடுத்துக்கிறேன்னு அந்த நரம்பை. எல்லா இறாலையுமே நம்ம உரித்து எடுத்துக்கிட்டாச்சு. நல்லா அலசி எடுத்துருவோம். இப்போ இறாலை சுத்தமாக நம்ம கழுவியாச்சு. இப்போ மஞ்சத்தூள் சேர்த்துக்கிருவோம். சேர்த்து பொரிக்கிற பொடியை போட்டு கொஞ்சம் உப்பும் போட்டு நம்ம நல்லா விரவி வச்சுருவோங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் எண்ணெயில் விட்டு பொரித்து எடுத்துக்கிருவோம். அதுக்கப்புறம் நம்ம லூடன்ஸை எடுத்து நம்ம தண்ணியை ஊற்றி அந்த தண்ணியில் வந்து ஒட்டாமல் பிரிஞ்சு வர்றதுக்கு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிறனுங்க. இப்போ நான் எப்படி செய்கிறேன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வீடியோவை பாருங்கள். இப்போ உப்பு சேர்த்துக்கிருவோம் லைட்டாக. இப்போ பொரிக்கிற பொடியை போட்டு விரவி விட்டுருவோங்க. இப்போ நல்லா விரவியாச்சு. ஒரு 2 நிமிஷம் நல்லா ஊறட்டுங்க. இப்போ போய் நம்ம லூடன்ஸ்க்கு வேலை பார்ப்போங்க. இப்போ வந்து வெந்நி கொதிக்கிற அளவுக்கு இருக்குது. நம்ம வெந்நி வச்சாச்சு. இப்போ உப்பை சேர்த்துக்கிருவோம். நம்மளுக்கு தேவையான அளவு மட்டும் உப்பு போட்டுக்கிறோம். ஏன்டா அந்த லூடன்ஸில் வந்து உப்பு பிடிக்கணும், அதனால.
இப்போ நம்ம ஒரு 5 பீஸ் வச்சுருக்கோம். இதை அப்படியே அந்த தண்ணியில் சேர்த்துருவோங்க. இப்போ பாருங்க, ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் எப்படி பிரிஞ்சு வருதுன்னு பாருங்க. ஏண்டா நம்ம எண்ணெயும் உப்பையும் நம்ம தண்ணியில் சேர்த்ததுனால தான் ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் நல்லா பிரிஞ்சு வருதுங்க. இன்னும் கொஞ்சம் கிடக்கட்டும், அப்புறம் நம்ம வடித்து எடுத்துக்கிருவோம். இப்போ நல்லா இதே மாதிரி நம்ம ஒரு அரிப்பை வச்சு இருத்து எடுத்துக்கிட்டோம். இப்போ ஆற விட்டுருவோங்க. இப்போ விரவி வச்ச இறாலை பொரிச்சு எடுத்துக்கிடுவோம்.
இப்போ இறால் நல்லா வெந்துருச்சு, நம்ம எடுத்துக்கிடுவோம். இப்படி எல்லா இறாலையும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கிடுவோம். இப்போ வந்து நம்ம லூடன்ஸ், இறால் லூடன்ஸுக்கு வந்து நான் இப்போ 6 முட்டை எடுத்திருக்கேன். இப்போ ஊற்றி வரட்டிக்கிடுவோம். நம்ம முட்டைக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறணும். பண்ண வெங்காயத்தை வதக்கி விட்டுக்குருவோம் முட்டையோட சேர்த்து. பீன்ஸு சேர்த்துக்கிருவோம். கோஸையும் குடமிளகாயும் சேர்த்து விட்டுருவோம். இப்போ நம்ம பொரிச்செடுத்த இறாலை சேர்த்து விட்டுருவோம். வத்த பொடியும் மிளகு பொடியும் நம்ம சேர்த்துக்கிருவோம்.
இப்போ உப்பு சேர்த்துக்கிருவோம். ஏற்கனவே லைட்டாக உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ கொஞ்சம் உப்பை போட்டு நல்லா கிளறி விட்டுருவோம். நம்ம சாஸ் ஊற்றிக்கிருவோம். நான் வந்து 3/4 ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். அடுத்தது தக்காளி சாஸு. இப்போ நல்லா கிளறி விட்டுருவோம். இப்போ நம்ம வெந்நீரில் போட்டு எடுத்து வச்ச நூடுல்ஸை அப்படியே சேர்த்து விடுவோம். பாருங்க, ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரி பூ மாதிரியே வந்துருச்சு. இப்போ பாருங்க, நான் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே எடுத்து கலந்து விடுவோம். ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரி பூ மாதிரியே வந்துருச்சுங்க நூடுல்ஸு. இப்போ நூடுல்ஸ் ரெடியாகிட்டு நம்ம இறக்கி வச்சுக்கிருவோம். இறால் நூடுல்ஸு. இப்போ இறால் நூடுல்ஸ் ரெடி ஆகிருச்சு. இப்போ சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிடுறோம்.
அள்ளி சாப்பிட முடியாது.
கொண்டா சாஸ் ஊத்து. வந்து எங்களுக்கு தக்காளி சாஸ் இருக்குது, அதில் நான் தொட்டுக்கிட்டு சாப்பிட்றேன். இங்கே பாருங்கள், ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் நல்லா இறால் நூடுல்ஸ் வந்துட்டு நல்ல ஒரு வாசமும் நல்ல ஒரு டேஸ்ட்டும் இருக்குது.
இறாலையும் பாருங்க, இறாலோட சேர்த்து நம்ம நூடுல்ஸையும் சாப்பிடும்போது நம்மளுக்கு நல்ல ஒரு ருசியும் கொடுக்குது, நல்ல ஒரு டேஸ்ட்டும் கொடுக்குது. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். உண்மையிலே வேறு லெவல் தாங்க. இப்போ தம்பியல் சாப்பிட்டு சொல்லுவாங்க.
இறால் நூடுல்ஸ் பாருங்கள். நல்லா இருக்கு டேஸ்ட்டு. பாருங்க, சாஸை முக்கி திங்க இறாலெல்லாம் நல்லா ருசியாகவும் இருக்கும், நல்லா காரசாரமாகவும் இருக்கும். நல்லா இறால் நூடுல்ஸு சரியான டேஸ்ட்டாக இருக்கா? செம்ம ருசியாக இருக்குது இறால் நூடுல்ஸு அக்கா வச்சது. ஏன்னா கொஞ்சமாக கொஞ்சம் வேணால் தான் நல்லாயிருக்கும். அப்போ சாப்பிட நல்லா சாப்பிட முடியும். ரொம்ப வச்சோம்னா தட்டில் செஞ்சோம்னா சாப்பிட முடியல. கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி சாப்பிட்டோம்னா நல்லா ரொம்ப திங்கலாம் இந்த ருசிக்கு.
டேஸ்ட்டு நல்லா இருக்குதுங்க. அதனால தான் நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சாப்பிட்றோம். இப்போ சட்டியவே நாங்கள் காலி பண்ணிடுவோம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு, அவ்வளோ ஒரு ருசி இருக்குது. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.
பாருங்க, சொல்ல சொல்லுவாங்க பாருங்க அது எப்படி இருக்குன்னு. இப்போ தூங்கி கிடந்தா வாசம் தட்டையும் எந்திச்சு வந்துட்டான் சாப்பிட்றதுக்கு.
இறால் நூடுல்ஸ் சரியான டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட்டை சொல்லுங்கள். அக்கா வச்சது.
ம்.